மூத்த கடவுள் விநாயக பெருமானை வணங்கி ஒரு ஸ்லோகத்தோடு தொடங்குகிறோம்.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருவே தேவ சர்வகாரியேஷு சர்வநாத. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருவே தேவ சர்வகாரியேஷு சர்வநாத. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா தலமேல மணிமகுடா தாய் தந்த பூங்கரகா நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேவி நானம்மா. தங்கத்திருவடிய தொழுதோமே, இங்கு மன முருக அழுதோமே. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. வானெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும். சக்தி முழுதும் தந்து காப்பாயே, முக்தி நிலைய தருகின் தாயே. சாட்சி சொல்லும் தாயே துணை, நீ எல்லாம் பூவாக மாறட்டும். மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் சந்திக்க வைக்கும். காவல் நீதான் காளியம்மா. கௌமாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
தேவிப்பட்டினம் கோட்டூர் மக்களை காண சிறப்பு விருந்தினர்கள் கலைமாமணி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மற்றும் கலக்கப் போவது யாரு குக் வித் கோமாளி ஃபேமஸா இருக்கிற நம்ம பாலா அவர்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறாங்க. நல்ல ஒரு கைத்தறி கொடுத்துடலாமா? ஆ, அப்படி நீங்க கை தட்ட தட்ட இங்க உங்களுக்கு குத்துப்பாட்டு வழங்கப்படும். ஓகே.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து போயோ குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உருக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஏழையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துபடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்கள் ஏமாற்றி பிழைச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்கள் ஏமாற்றி பிழைச்சதில்லை முத்துமாரி. வாழவிட்டு வாழுகிற முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்றும் அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, பூங்காரியே வேப்பிலைக்காரி, பூங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே இருக்கும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே.
நன்றி நன்றி. நான் முதலே சொன்னதுதான், நல்ல கை தட்டினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு சூப்பரான பாட்டுக்கு நல்லா போடலாம். ஆஹ் அப்படி விசில் பறக்குது தலைவா, சூப்பர். முதல் ரோலே உட்கார்ந்து எங்களுக்கு உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கோம் அண்ணனுக்கு நன்றி.
கோட்டூர் தேவி நாயக்கன்பட்டி மக்களை வணக்கம். இன்று உங்களை இசையால் மட்டுமல்ல பலவித ரசங்களிலே பரிமாறும் மகிழ்வூட்டுவதற்காக நிறைய நிறைய செலிபிரிட்டி வந்திருக்காங்க. முதல்ல கலை மாமணி திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் ஐயா அவர்கள் வந்துட்டாங்க. KPY பாலா அவரும் உங்களை சந்திக்க மகிழ்வூட்டுவதற்காக உங்களை சந்திப்பதற்காக அவரும் வந்துட்டார். அதற்கு முன்னால் ஒருத்தர் அறிமுகப்படுத்துற இனிய நண்பர், இவரும் KPY Rajkumar, நூறு வாய்ஸ் பேசி ரெக்கார்ட் பண்ண ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். ராம் திரைப்படத்துல ஒரு கேரக்டர் கூட பண்ணியிருக்காரு. வளர்ந்து ஒரு ஒரு நடிகர். அவர் வர சொல்லிடலாங்களா? உங்க ஏகப்பட்ட கரவசத்தோடு இரு நண்பர், அற்புதமான ஒரு வளர்ந்து வரும் கலைஞர் KPY Rajkumar அவர்களை உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வாருங்க. இனி அவரும் அவங்க கூட பேசுவார், ஜாலியா இருக்கணும், சரிங்களா?
ஹலோ ஹலோ அண்ணா அண்ணா அந்த புகையை மட்டும் கொஞ்சம் அண்ணா மூச்சு விட முடியல. அந்த பிள்ளையெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. நான் தான் இப்போ தண்ணி தெளிச்சு விட்டு எழுப்பிவிட்டேன். தயவு செஞ்சு நான் நீ கொடுக்குற பேம் பாவம் அந்த பொண்ணு ஒரு அஞ்சு பாட்டு பாடணும் அப்படின்னு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அடிங்க. ஆ நிறைய எடுத்துட்டு வந்துட்டீங்களோ?
வணக்கம் தேவநாயக்கன்பட்டி. சத்தம் பத்தலையே என்ன? சரி ஓகே, நான் தெரியலண்ணா, நான் தெரியலண்ணா, பின்னாடி உட்காந்துருக்கோம், நான் தெரியலண்ணா. பாட்டி பாட்டி பார்க்கவே மாட்டேங்குது, அங்க யாரோ பியூட்டி பார்த்துட்டு இருக்குன்னு நினைக்கிறது. சரி வணக்கம் கோட்டூர் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி ஓகே, த்ரீ டூ ஒன் சொல்லுவேன், எல்லாருமே சேர்ந்து ஒரு வாட்டி வந்து கத்தலாமா? ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து நான் மட்டும் கிடையாது, திரைப்பட பின்னணி பாடகர் நம்முடைய வேல் வேல் சார் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய செல்லை பிள்ளை விஜய் டிவியினுடைய கவுண்டர் நாயகன் சொல்லலாம். யாரு? கேபிஒய் பாலா வரப்போறார் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்துல. அவர் காமெடி மட்டும் இல்லாம நம்ம வேல்முருகன் சாரோடைய பயங்கரமான சாங் எல்லாமே இந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்காக வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அதுக்கு இந்த சத்தம்லாம் பத்தாது. நான் த்ரீ டூ ஒன் சொல்லுவேன், எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்டி சேர பண்ணுவோமா? Three two one Kottur Devanayakkampatti. பா, இதுக்கே தனியா ஒரு வாட்டி நான் சாப்பிடணும் போல. ஆமா, போகும்போது சாப்பாடு போடுவீங்களா உங்க ஊர்ல? எல்லா ஊர்லயும் கறிஞ்சோறுன்னு சொன்னாங்க இன்னைக்கு எல்லா வீட்லயும். அப்படியா? Okay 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 சரி, மீண்டும் நல்ல ஒரு பலத்த கைத்தறல் கொடுத்துருங்க. ஸோ வந்து நானும் வந்து கலக்க போதியார் சீசன் நைன்ல பர்ஃபார்ம் பண்ணி சிவகார்த்திகேயன் படத்துல டான் படத்துல எனக்கு கூப்பிட்டு சிவானா ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. என்னுடைய முதல் படம் டான். ஸோ சிவானாவுக்காக வந்து ஒரு கைத்தறல் கொடுத்தலாமா அந்த இடத்துல? ஆ சூப்பர். அது அதுக்கப்புறம் வந்து குக்கு வித் கோமாளியில நம்மளுடைய நிறைய பேர் பாப்பீங்களா, குக்கு வித் கோமாளியெல்லாம் பாப்பீங்களா? அதுல யாரு ஆங்கர்? ஷோடைய ஆங்கர் யாரு? யாரு? சிவகார்த்திகேயனா? ஏம்மா நீ பத்து வருஷமா கோமால இருந்தியான்னு? யாரு? ரக்ஷனா? ஆனா கொஞ்சம் வால்யூம் நான் கேட்க மாட்டேங்குதுண்ணே, எனக்கே கேட்க மாட்டேங்குதுண்ணே. எங்க நான் உட்காந்துருக்கீங்க? இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகணுமா? சோ அவரு நம்மளுடைய விஜய் டிவி குக்கு வித் கோமாளியுடைய ஆங்கர் ரக்ஷன். அவரு வந்து முதல் முதலாக ஹீரோவா நடித்த அந்த படத்திலும் நான் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். படம் பேர் வந்து மறக்குமா நெஞ்சம், அமேசான் ஓடிடியில் இருக்கு, எல்லாருமே பாருங்க. அதுலயும் நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். என் கூட வந்து நம்முடைய KPY தீனா பண்ணியிருக்காரு, பிரான்ஸ்டர் ராகுல் அதுல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய நட்சத்திரங்கள்லாம் அதுல வந்து நடிச்சிருக்காங்க. அதில் சேர்ந்து நானும் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சி முடிச்சு நாளைக்கு போய் எல்லாரும் அமேசான் ஓடிடில வந்து பாருங்க. இல்லைனாலும் டவுன்லோட் பண்ணினாச்சும் பாருங்கடா. ஆமா அண்ணே, அதுதான் இப்ப பண்ணிக்கிட்டே இருக்கேனே அப்படின்றாங்க ஒரு பையன்.
அப்படியே நம்மளுடைய பொதுமக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் அப்படியே அமர்ந்து நம்முடைய இன்னிசை நிகழ்ச்சியை வந்து கண்டு களிக்குமாறு கோவில் கமிட்டி சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படிதான் பேச வேண்டியது இருக்கு. ரெண்டு நாளா என்ன அப்படிதான் ரெண்டு நாளா வந்து நம்ம ஊர் நிகழ்ச்சி எல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் உட்காந்துங்க. ஏன்னா வந்து உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் மறைக்கதாமா பின்னாடி, தயவு செஞ்சு எல்லாருமே உட்காருங்க. ஸோ எந்த நிகழ்ச்சியை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னுடைய தந்தையும் தாயும் வந்து வணங்கி நிகழ்ச்சியில ஸ்டார்ட் பண்றது எனக்கு வந்து மிக்க ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய பேரண்ட்ஸ் அவங்களுக்காக ஒரு கைத்தறி கொடுத்துருங்க. ஏன்னா பெற்றோர்கள் இல்லைன்னா நமக்கு கிடையவே கிடையாது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து இருக்கிற வரையும் அவங்களை வந்து நல்லபடியா பார்த்துக்கணும். அது இல்லாதவங்களுக்கு தான் அவருடைய வருத்தங்களும் இதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவிக்காக ஒரு கைத்தறி கொடுத்துருங்க. ஏன்னா உங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் கைத்தட்ட சொல்றேன், எனக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா கல்யாணம் இப்பதான் ஆறு மாசம் ஆயிருக்கு. புது புது கல்யாணம் ஒய்ஃப்னு சொன்னே பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு சிரிப்பு பாருங்க. ஆமா ஐயா, ஐயா நீங்க எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் ஐயா? அதையா தம்பி கேக்குற, முப்பத்தஞ்சு வருஷமா படாத பாடா பட்டுட்டு இருக்கேன் இந்த தேவநாயக்கன்பட்டியில. ஐயா எங்க மனைவியை கூட்டம் இல்லையா? அப்பத்தாவை கூட்டம் இல்லையா? அப்பத்தா கூட்டம் பின்னாடி உட்காந்துருக்கா? என்ன அவங்களுக்கு பின்னாடி உட்காந்து நீங்க முன்னாடி வந்துட்டீங்க. ஓகே ஓகே தெரியுது. ஆஹா, அழகழகான பொண்ணெல்லாம் வந்து பாடுவாங்க. ஐயா நினைச்சிருப்பாரு, இன்னைக்கு டான்ஸ் கச்சேரின்னு சொன்னாங்க, இங்க ஒரு பிள்ளைங்களும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா டான்ஸ் கச்சேரி கிடையாது, நம்மளுடைய இன்னிசை நிகழ்ச்சி கச்சேரி தான், நம்மளுடைய பாட்டு கச்சேரி தான். அது மட்டும் இல்லாம comedy, stand up comedy, mimicry எல்லாம் நிறைய இருக்க போது உங்களுக்காக ரெண்டு மூணு நடிகர்லாம் நான் சென்னையில இருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். கூப்பிடலாமா? யாரை கூப்பிடலாம் சார்? நான் ஒரு ரெண்டு வாய்ஸ் நான் பண்றேன், எந்த நடிகர்னு நீங்க கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் நீங்க கேட்கக்கூடிய வாய்ஸ் நான் பண்றேன்பா. டீலா? ஓகே. இந்த கேமராக்கு இந்த பக்கம் இருந்தா ஏ டீம், கேமராக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்களா பி டீம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஏ டீமுக்கு மட்டும் நான் வாய்ஸ் பண்றேன். பி டீமுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஓகேவா? ஏ டீம்ல சொல்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைஸ் ஒன்று காத்திருக்கு. டீலா? போயிடலாமா? இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே வால்யூம் வச்சுக்கோங்க, போகலாம். ஐயோ மீண்டும் மீண்டுமா? நேற்று தூக்கு படப்பன, இன்னைக்கு சினிமா பண்ண, நாளைக்கு என்ன குடும்பத்தோட குற்றால போவியா? படிக்க வயசுல மாங்காச்சி துண்டு யார் உயிர் எத்தனைக்கிற? வலிச்சா சொல்ல போது கோம்பக்கா, வலிச்சா சொல்றீங்களா? நல்லா வெள்ள போக பண்ண உனக்கு. மூஞ்ச பார்த்தா லிப்டிக் போட்டு எப்படி வந்து நின்னுட்டு இருக்கு, பிங்க் சுடிதார் போட்டு. ஐயோ யாரு யாரு? ரெடின் கிங்ஸ்லின்னு சொன்னால் நம்மளுடைய ரெட் சட்டை போட்ட அந்த அவருக்காக ஒரு ப- பலத்த கைத்தறி கொடுத்தலாம். Super super. ஆனா நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா வந்து பின்னாடி வந்து அந்த உங்களுடைய பரிசு பொருளை வாங்கிட்டு போயிருங்க. சோ அடுத்து பி டீமுக்காக ஓகேவா? இவங்களுக்கு நானே குழு கொடுத்துறேன். இவங்க வந்து ஒரு விஜய் டிவி ஆர்டிஸ்ட். ஓகேவா?
யாரு? சிவகார்த்திகேயன். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாய்ஸ் எடுத்துட்டு வந்தேன் தெரியுமாடா இன்னைக்கு. சரி, யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினைச்சேன். சிவகார்த்திகேயன் அசிங்கப்படுத்திட்டான். சிவாங்கின்னு சொன்னா நம்முடைய அனைத்து நண்பர்களுக்கும் நல்ல ஒரு பலத்த கைத்தல் கொடுத்தலாம். சோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வந்து கூப்பிடுவோமா? அவர் தான் எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு நடிகர். நிறைய படத்தை வில்லனா நடிச்சாலும் அவர் ஹீரோவா நடிச்ச படங்கள்லாம் பயங்கரமா இருக்கும். எத்தனை பேர் நைன்டி சிக்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்க? அந்த விஜய் சேதுபதி வந்து இப்ப பேச போறாரு. மீண்டும் நல்ல ஒரு பலத்த கைத்தல் கொடுத்துருங்க. அவர் பாட்டு பாடிட்டே உள்ள என்ட்ரி கொடுக்க போறாரு. ஓகேவா?
மச்சா மல்ச்சு செம்மையா சூப்பரா நச்சு நறுக்கு கெத்தா கலாசலா கீட்டா சோபா ஐயோ யூ அவுலா ஐயோ யூ யூலா பா. யார் அந்த பொண்ணு பிங்க் சொல்றது எப்படி இப்படி நிக்குது? ஐயோ குரா, ஐயோ அப்படிலாம் சிரிக்காது குரா. ஐயோ அன்னைக்கு கார்த்தி தீபம் அம்மாட்ட போய் அம்மா அம்மா கொஞ்சம் கும்முன்னு மழை அம்மா கம்முன்னு எங்க அம்மா இது பா. நீ சாவு சொன்னா உயிரை கூட கொடுப்பேன் நான். Please thank you so much. நிறைய பேர் கேட்பாங்க, இந்த ஆஸ்டிஸ் தெரியுமா? ஆஸ்டிஸ் நெருப்புக்குழி நெருப்புக்குழி அதுதான் தெரியுமா முட்டை போகிற வழி என்னன்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் மிமிக்ரி பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு மிமிக்ரி பண்ணுறது தான் தெரியும். கை தட்டாம உட்காந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே, தயவு செஞ்சு கை தட்டுங்க. நீங்கள் கை தட்ட தட்ட நிறைய வாய்ஸஸ் எல்லாம் பண்ணுவாங்க, நிறைய பாட்டுலாம் உங்களுக்கு பாடுவாங்க. Okay, thank you, love you love you love you மக்களே. ரொம்ப நன்றி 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 நன்றி. Thank you thank you.
இவர் வந்துட்டாருன்னா இவருடைய நண்பர் சிவகார்த்திகேயன் எனக்கு கூப்பிட்டு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அவருடைய வாய்ஸ் வந்து பண்ணலாம். அவர் வாய்ஸ் வந்து பார்த்து அவரே எனக்கு அப்ரிஷியேட் பண்ணார். அவர் வாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரெண்டு ஷோல்டர் ஆட்டிட்டு ஹாய் சொன்னீங்கன்னா அவர் வாய்ஸ் ஈஸியாக எடுத்துடலாம். ட்ரை பண்றீங்களா? ஓகேவா? அண்ணன் என்னண்ணா நீங்க ஏதாவது போட்டு வந்துட்டீங்களா என்ன? இல்லையா, நீங்கள் தானா? ஓகே. எத்தனை மணிக்கு என்ன கடை? இங்க கிடையாதா? அதை பத்தி பேச தம்பி பேசாதீங்க. சரி ஓகே, ரெண்டு ஷோல்டர் ஆட்டிட்டு ஹாய் சொன்னா ஒரு வாய்ஸ் வந்துடும். ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? மீண்டும் நல்ல ஒரு பலத்தை கை தட்டுங்க. என்ன நீங்க கை தட்டாம கை தட்டலைன்னா இறங்கி வந்துடும் அப்புறம் நானு. ஆமா, ரெண்டு ஷோல்டர் ஆட்டிட்டு ஹாய் சொல்லலாம். ஹாய் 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 சொன்னா திரும்ப சொல்லணும். அம்மா காலில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய குடி மக்களே, எப்ப வேணாலும் போயிடலாம் போல இருக்கும். பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்றே கடன் வாங்கி பிளீச்சிங் போட்டு போட்டுக்கொண்டு பின்னாடி உட்கார்ந்து கொண்டிருக்கும் இளைஞர்களே மற்றும் மீசையே வளரனாலும் வருத்தப்படாத வாலிப சங்கத்துல நான் செயலாளராக ஜாயின் பண்ணுவோம்னு சொல்லி முதல் வரிசையில் உட்கார்ந்து கைத்தட்டி கொண்டிருக்கும் வருத்தப்படாத வாலிப சங்கத்தின் இளைஞர்களே, ஹலோ, நீங்க பாட்டு பாடுங்க, பாடாம போங்க. கடைசியா போகும்போது நம்முடைய கேபிஏ பாலாவும் வேல்முருகன் சரியா பாட வைக்காம வெளியே அனுப்பிச்சிருக்கூடாது. ஓகேவா? தட்டா பங்கு. Thank you thank you so much. அவர் வந்து நார்மலா அப்படி பேசுவார். அவரே வந்து ஒரு லேடி கெட்ட போட்டு ஒரு படம் நடிச்சார். என்ன படம்? ரோமியாவா பாருங்க.
ரெமோ ஒரு பையன் வந்து சொன்னான், அண்ணன் உங்க ஊர்ல இருந்தா இந்த ஜியோன்னு சொல்லிட்டு, நான் எங்க சொந்த ஊர் ஈரோடு, ஈரோட்ல இருந்து போனவர் தான் ரியோ. ரியோ வந்து இப்ப ரீசெண்டா ஒரு படம் பண்ணாரு. அவர் வந்து என்ன படம் பண்ணாரு? ஜோ இல்ல. வந்தோடனே பையன் கேக்குறான், அண்ணன் உங்க ஊர்ல தான் ரியோ படம் பண்ணாரு, வந்து ஜியோன்னு ஒரு படம் பண்ணாராமண்ணே, சூப்பரா இருந்துச்சுனே அப்படின்றான். ஏன்டா ஜியோக்கும் உனக்கு ஜோவுக்கும் வித்தியாசம் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்காப்ல. அந்த பையனை தான் தெரியும். அதை கூட பரவாயில்லைங்க. வந்தோடனே ஒரு பையன் நான் வந்து, அண்ணே உங்களை டிவியில பாத்துருக்கேன்னா எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஆஹா, தேவநாயக்கப்பட்டி வந்து எனக்கு கண்டுபிடிச்சிட்டாங்களே, கேபி பாலானா ஒரு பிரபலம் செலிபிரிட்டி எல்லாத்துக்குமே தெரியும், என்ன ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. வாடா தம்பி செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டான். எடுத்ததுக்கு அப்புறம் கேட்டேன், எந்த டிவிலடா தம்பி என்ன பார்த்த அப்படின்னு. அண்ணே டிஸ்கவரி டிவியில பார்த்துட்டு ஓடிட்டாங்க. அவனை தாங்க திரு மன உளைச்சல் இருக்குங்க. பின்னாடி போய் ஒரு அரைமராம அழுதுட்டு இப்பதான் கோட்டை மாட்டிட்டு வந்தேன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் லேடி வாய்ஸ், அவர் வந்து அந்த லேடி கெட்டப்ல அவரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அவர் எப்படி பண்ணியிருப்பாருன்னா,
எல்லா பசங்க தப்பா சொல்லுவீங்க, இங்க லவ்வுக்காக உயிர் கொடுக்குற பசங்க இருக்காங்க, உயிர் கொடுத்து லவ் பண்ற பசங்க இருக்காங்க. நான் இருக்க இருக்க சொல்றேன், இல்ல கரெக்டா பண்ணுவீங்க. This way ஒரு உயிர் என்ன பாக்குறேன், ஊசி போட்டு. Thank you.
என்ன கை தட்ட மாட்டீங்களா? ஆ ஓகே, இன்னும் நிறைய வாய்ஸஸ் எல்லாம் வச்சிருக்கேன். நான் வந்து நூறுக்கும் மேற்பட்ட வாய்ஸஸ் எல்லாம் வச்சிருக்கேன். ஸோ நான் மட்டும் பண்ணிடக்கூடாது, என்னுடைய சீனியர்கள் நிறைய பேர் வராங்க. கே பி பாலா வராரு, அவரு கூட நம்மளுடைய கலக்க போய விக்கி சிவாவும் வராரு. ஸோ உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ யாருமே எந்திரிச்சு போயிட வேணாம். அது மட்டும் இல்லாம இன்னும் சிறிது நேரத்துல நம்முடைய வேல்முருகன் சார் வரப்போறாரு. எல்லாத்துக்கும் சேர்ந்து மீண்டும் நல்ல ஒரு பலத்தை கைத்தறி கொடுத்துடலாம். ஸோ வந்து ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ஏன் வந்து இங்க நம்மளுடைய ஆர்கெஸ்ட்ரா டீமுக்கு தெரியுமான்னு தெரியல. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த நிகழ்ச்சி இங்க பண்ணுவாங்க தேவநாயகப்பட்டியில. மிகப்பெரிய ஒரு திருவிழா. அதுக்காகவே மீண்டும் நல்ல ஒரு பலத்தை கைத்தறி கொடுத்தலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணாலும் அது திருவிழா வந்து திருவிழா மாதிரி இல்லாம கோலாகலமாக பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்க நம்ம கோட்டூர் தேவநாயகப்பட்டி மக்களுக்காக மீண்டும் நல்ல ஒரு பலத்தை கைத்தறி கொடுத்தலாம். சோ நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி வரப்போகுது. ஸோ மீண்டும் நல்ல ஒரு பலத்தை கைத்தறி கொடுக்கலாம். நம்மளுடைய செலிபிரிட்டில வந்துட்டு இருக்காங்க.
ஹலோ எல்லா பெரியவர்களுக்கும் தாய்மார்கள் சகோதரி சகோதரி குட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம், நமஸ்காரம், நமஸ்தே. ஜாலியா இருக்கிறீங்க, பார்க்கும்போது நல்ல ஒரு எனர்ஜி ஒரு பவர் வந்துட்டே இருக்குது. நிறைய பேசல, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ரெடியா? Thank you.
கொஞ்சம் ஒன்றாக சேர்ந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கடவுள் ஒன்றாய் சேர்ந்தால் இந்த நெஞ்சம்
Check it out.
கொஞ்சம்